குளித்தலை அருகே பாப்பக்காப்பட்டி ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பாப்பக்காப்பட்டி கிராமத்தில் மகா மாரியம்மன், விநாயகர், பாலமுருகன், மாரியம்மன், காளியம்மன், பிடாரியம்மன், முண்டிகருப்பு, ஒண்டிகருப்பு ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேக விழா நடத்துவது என்று விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் முடிவு எடுத்து புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டனர். தற்போது புனரமைப்பு பணிகள் நிறைவடைவதை அடுத்து இன்று கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஐயர்மலையில் இருந்து காவிரி நீர் தீர்த்தம் குதிரை மற்றும் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து மகா கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, லட்சார்ச்சனை, நாடி சந்தனம், புனர்ணாகுதி, திரவியாகுதி, மகா தீபாராதனை உள்ளிட்ட நாலுகால வேள்வி பூஜைகளை செய்தனர். இன்று காலை நாலாம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் கும்பம் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பாப்பக்காப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.